Hello viewers, welcome back to MaazZ Tamil View. சரி, வீடியோ ஸ்டார்ட் பண்ண முன்னாடியே நாம் ஒரு இமேஜினேஷனுக்கு போகலாம். ஒரு நாள் காலையில் நீங்கள் எழுந்ததும் உங்கள் கையில் ஒரு மிஸ்டீரியஸான மெஷின் இருக்குது. அதில் ஒரு ரெட் பட்டன் இருக்குது அண்ட் ஒரு க்ரீன் பட்டன் இருக்குது. ஸோ ரெட் பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் நேரடியாக 2000 வருஷங்களுக்கு முன்னாடி இருக்கிற பாஸ்ட்டுக்கு போயிடுவீங்க. அண்ட் அதே மாதிரி க்ரீன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா 500 வருஷத்துக்கு அப்புறமா இருக்கிற ஃப்யூச்சருக்கு போயிடுவீங்க. ஸோ இப்படி ஒரு சான்ஸ் கிடைச்சா நீங்கள் எந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இன்றைக்கி வீடியோலேயே நாம் என்ன எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம்னா, டைம் ட்ராவல் பண்ணினா என்ன நடக்கும், அது நம்ம சயின்ஸில் எப்படி பாசிபிளாக இருக்குது, அண்ட் அது நம்ம ஃப்யூச்சருக்கும் பாஸ்ட்டுக்கும் என்னென்ன மீனிங்கை தரும், இதெல்லாம் பற்றி தான் ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ சிம்பிளாக டைம் ட்ராவல்னா என்னென்னு சொல்லிடுறேன். டைமில் ஃபார்வர்ட் இல்லைனா பேக்வேர்டாக மூவ் பண்ணுறது தான் டைம் ட்ராவல்னு சொல்லப்படுது. சிம்பிள் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்யூச்சருக்கு டைம் ட்ராவல் ஆல்ரெடி பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஒவ்வொரு செகண்டுமே நம்ம ஃப்யூச்சருக்கு போய்கிட்டு தான் இருக்கோம். பட் நம்ம கொஷின் பார்த்தீங்கன்னா, ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ண முடியுமா இல்லைனா ரிவைண்ட் பண்ண முடியுமான்றது தான். ஸோ அப்படி பண்ணோன்னா அது எப்படி இருக்கும்? ஸோ முதல்ல ஃப்யூச்சரை பற்றி பார்க்கலாம். ஃப்யூச்சருக்கு டைம் ட்ராவல் பண்ண முடியுமான்னு சொல்லி சயின்டிஸ்ட் சொல்கிறது என்னென்னா, ஐன்ஸ்டைனோட ரிலேட்டிவிட்டி தியரியில் ஆல்ரெடி இதுக்கான பாசிபிலிட்டி இருக்குன்னு சொல்லி. லைட் ஸ்பீடுக்கு பக்கத்தில் நம்ம ட்ராவல் பண்ணால் நம்ம டைம் ஸ்லோவாகும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ராக்கெட்டில் லைட் ஸ்பீடில் 5 வருடங்கள் ட்ராவல் பண்ணீங்கன்னா ஏர்த்தில் 50 வருடங்கள் போயிருக்கும். ஸோ இது தான் டைம் டிலேஷன்னு சொல்லப்படுது. ஸோ டெக்னிக்கலி இது டைம் ட்ராவலுக்கு சமமாக இருக்கும். அண்ட் அடுத்த கான்செப்ட் பார்த்தீங்கன்னா பிளாக் ஹோல். பிளாக் ஹோலுக்கு பக்கத்தில் போன உடனே கிரேவிட்டி ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அந்த டைமில் டைம் ஸ்லோவாக தான் போகும். இது எக்ஸ்பீரிமெண்ட்டாக ப்ரூவ் பண்ண முடியலை, ஆனால் ரிலேட்டிவிட்டி மெத்தில் எக்ஸாக்டாக இதை ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ பிளாக் ஹோல் பக்கத்தில் போனவங்களோட டைம் ஸ்லோவாக தான் போகும். ஸோ பிளாக் ஹோல் பக்கத்தில் ஸ்லோவாக டைமை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவாங்க. ஏர்த்தில் உள்ளவங்க நார்மலான ஸ்பீடில் போய்கிட்டு இருப்பாங்க. அதனாலே ஃப்யூச்சருக்கு ஜம்ப் பண்ணுற மாதிரி ஒரு சான்ஸ் கிடைக்கும்னு சொல்லப்படுது. ஸோ இது ரெண்டுமே ஃப்யூச்சருக்கு பற்றின ப்ரெடிக்ஷன்னு சொல்லலாம். இப்போ இம்பார்ட்டண்டான கொஷின் என்னென்னா, நமக்கு ரிவைண்ட் பண்ண முடியுமா? பாஸ்ட்டுக்கு போய் மிஸ்டேக்ஸை கரெக்ட் பண்ண முடியுமா? இல்லைனா டைனோசர்ஸை மீட் பண்ண முடியுமா? இதெல்லாம் என்னன்னு பார்க்கலாம். சயின்ஸ் சொல்கிறது என்னென்னா, இதுவும் ரொம்பவே ட்ரிக்கியான ஒரு விஷயம்னு. காரணம் என்னென்னா கெஷுவாலிட்டி ப்ராப்ளம். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் பாஸ்ட்டுக்கு போய் உங்கள் கிராண்ட் பேரண்ட்ஸை ஸ்டாப் பண்ணீங்கன்னா அவங்களோட கிட்ஸ் பிறந்திருக்கவே மாட்டாங்க. அதாவது உங்களோட பேரண்ட்ஸ் பிறந்திருக்க மாட்டாங்க. ஸோ நீங்களும் பிறந்திருக்க மாட்டீங்க. பட் நீங்களே பிறக்கலைன்னா எப்படி நீங்கள் பாஸ்ட்டுக்கு போய் உங்களோட கிராண்ட் பேரண்ட்ஸை நீங்கள் ஸ்டாப் பண்ணுவீங்க? இது தான் கிராண்ட் ஃபாதர் பேரடாக்ஸ்னு சொல்லப்படுது. ஸோ அதனாலே தான் சயின்டிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, பாஸ்ட்டுக்கு ட்ராவல் பண்ணுறது ஆல்மோஸ்ட் இம்பாசிபிள்னு சொல்லி.
ஸோ இந்த தியரியெல்லாம் விட்டுட்டு இப்போ நம்ம இமேஜினேஷனுக்கு போகலாம். சப்போஸ் நம்ம ஒரு நாள் டைம் ட்ராவல் பண்ண கிடைச்சிட்டு டைம் ட்ராவல் பண்ணிட்டோம்னா அப்போ என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல ஃப்யூச்சருக்கு போனோம்னா அங்கே டெக்னாலஜி ரொம்பவே அட்வான்ஸ்டாக இருக்கும். ஃப்ளையிங் கார்ஸ் எல்லாம் ரோடுக்கு மேலே பறந்துக்கிட்டே இருக்கும். அண்ட் ஏஐ ரோபோட்ஸ் பார்த்தீங்கன்னா மனிதர்கள் மாதிரியே வேலை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கிளைமேட் சேஞ்ச் எஃபெக்ட்ஸ் காரணமாக சில சிட்டிஸ் எல்லாம் கடலுக்கு கீழே போயிருக்கும். அண்ட் சில சிட்டிஸ் பார்த்தீங்கன்னா டெசர்ட் மாதிரி ஆகியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹியூமன்ஸ் வேறு பிளானட்ஸில் கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்க சான்சஸும் இருக்குது. அதே மாதிரி பாஸ்ட்டுக்கு போனோம்னா நம்ம ஹிஸ்ட்ரியிலே காண முடியாத விஷயங்கள் எல்லாம் நாம் நேரடியாக லைவாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். கிங்ஸ் அண்ட் குயின்ஸோட ரியல் லைஃப் கிங்டமை பார்க்கலாம். எகிப்டில் பிரமிட்ஸ் எல்லாம் எப்படி கட்டப்பட்டுச்சுன்னு சொல்லி நாம் லைவாகவே பார்க்கலாம். எகிப்தில் பிரமிட் கட்டுறதுக்கு பின்னால் இருந்த அந்த மர்மங்களையும் நாம் கண்ணால் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அதை விட மிக பழமையான காலத்துக்கு போகணுன்னா டைனோசர்ஸ் எல்லாம் எப்படி உயிர் வாழ்ந்துச்சு அண்ட் அந்த காலத்துல இருந்த மிகப்பெரிய அனிமல்ஸோட வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னு எல்லாம் பார்க்கலாம். ஆனால் இம்பார்ட்டண்ட்டான நோட் என்னென்னா, ஃப்யூச்சருக்கு போகிறதுக்கான சயின்ஸில் ரிலேட்டிவிட்டி தியரி மூலம் தியரிட்டிக்கலி பாசிபிள்னு சொல்கிறாங்க. ஆனால் பாஸ்ட்டுக்கு போகிறது இன்னுமே இமேஜினேஷன் ஸ்டேஜில் தான் இருக்குது. இதுக்கான ப்ரூஃபும் எதுவுமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ரிஸ்க் கூட இருக்குது. நீங்கள் ஃப்யூச்சருக்கு ஜம்ப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் ப்ரெசண்ட்டுக்கு திரும்ப வாரது ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளமாகவும் இருக்கும். சயின்ஸ்லேயே இதுக்கு எந்த கேரண்டியுமே இல்லை. ஒரு டைம் மெஷின் உங்களை லீப் பண்ணிடுச்சுன்னா திரும்பவும் ரிவர்ஸ் பண்ண முடியுமான்னு சொல்லி சயின்டிஸ்டாலையும் சொல்ல முடியலை. ஸோ அதனால் ப்ரெசண்ட்டுக்கும் திரும்ப வர முடியாமல் ஃப்யூச்சர்லேயே சிக்கிக்கொள்ளலாம்னு சொல்லி சிலர் ப்ரெடிக்ட் பண்ணுறாங்க. ஸோ டைம் ட்ராவல் பண்ணால் நல்லா இருக்கும் மாதிரி தோணும். ஆனால் அது டேஞ்சரஸாகவும் கூட ஆகலாம். ஃப்யூச்சருக்கு போனீங்கன்னா அங்கே சொசைட்டி ரொம்பவே மாற்றமாக இருக்கும். டெக்னாலஜி அட்வான்ஸ்டாக இருக்கும். லோஸ், கல்ச்சர் எல்லாமே வேறு மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அங்கே போன உடனே உங்கள் லுக், நீங்கள் பேசுகிற ஸ்டைல் எல்லாமே அந்த காலத்து மக்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏலியன் மாதிரி கூட இருக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் ஒரு அவுட் சைடர் மாதிரி கூட ட்ரீட் பண்ணப்படலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சப்போஸ் நம்ம பாஸ்ட்டுக்கு போனோம்னா இன்னொரு ப்ராப்ளம் வரும். என்னென்னா நம்ம பாஸ்டில் 1000 வருஷங்களுக்கு முன்னாடி போய்கிட்டோன்னு நினச்சிக்கோங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட பாடி இம்யூன் சிஸ்டத்துக்கு தெரியப்படாத டிசீசஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அந்த காலத்தில் இருந்த மக்களோட டிசீசஸ் நமக்கு டேஞ்சரஸாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ கரண்ட் வேர்ல்டில் இருந்து கொண்டு போன பாக்டீரியா அந்த காலத்தில் இருந்த மக்கள் மீதும் பாதிப்பு செலுத்தலாம். ஸோ அந்த டிசீஸ் எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நாம் வேறு லாங்குவேஜ் பேசுகிறோம், வேறு மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அங்கே இருக்கிற மக்கள் நம்மளை புரிஞ்சுக்கொள்ள மாட்டாங்க. ஸோ இது கல்ச்சர் கிளாஷை க்ரியேட் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனை பார்த்தீங்கன்னா நீங்கள் பாஸ்ட்டுக்கு போய் ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணினீங்கன்னா கூட அது ஃப்யூச்சரில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை க்ரியேட் பண்ணும். ஸோ இப்படிப்பட்ட நிறைய பிரச்சனைகளும் இருக்குது. ஆனால் இதெல்லாம் இமேஜினேஷன் ஸ்டேஜில் மட்டும்தான் இருக்குது, ப்ரூஃப் எதுவுமே இல்லை. அதனால தான் இந்த டைம் ட்ராவல் சயின்ஸில் டேஞ்சரஸ்னு சொல்லப்படுது. ஆனாலுமே சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவிஸில் இது ஒரு ஃபேவரட் டாப்பிக்காகவும் இருக்குது.
ஸோ சயின்ஸில் இன்னுமே டைம் ட்ராவல்னு சொல்லக்கூடியது ஒரு அன்சால்வ்டான மிஸ்ட்ரியாக தான் இருக்குது. ஆனால் மனிதர்களோட இமேஜினேஷனுக்கு எந்த லிமிட்டுமே கிடையாது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.